பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அஞ்சலையின் வீட்டிலிருந்து 5 செல்போன்கள், வங்கி பாஸ்புக் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சென்னையின் பிரபல ரவுடிகளுக்கு தொடர்பு இருப்பதை கைதானவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கண்டுபிடித்த போலீசார் சம்போ செந்தில், சீசிங் ராஜா ஆகியோரை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதற்கிடையே பாஜக முன்னாள் நிர்வாகியும் ஆற்காடு சுரேஷின் நெருங்கிய தோழியும் பிரபல ரவுடியுமான அஞ்சலையை நேற்று முன்தினம் இரவு ஓட்டேரி பகுதியில் போலீசார் கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து நேற்று அஞ்சலையிடம் போலீசார் 8 மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நடத்தினர். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய யாருக்கு எவ்வளவு பணத்தை அஞ்சலை வழங்கினார், எவ்வளவு பணம் கைமாறியது என்பது தொடர்பாகவும் விசாரணை நடைபெற்றதாக தெரிகிறது. இந்நிலையில் அஞ்சலை வீட்டிலிருந்து போலீசார் 5 செல்போன்கள், வங்கி பாஸ்புக் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்துள்ளனர். இதனிடையே ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு தங்க பிரேஸ்லெட்டை விற்று 3.5 லட்சம் ரூபாய் செலவு செய்தது தெரிய வந்துள்ளது. மேலும் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள தமாக முன்னாள் நிர்வாகியும் வழக்கறிஞருமான ஹரிஹரனுக்கு வடசென்னை தாதா சம்போ செந்தில் இன்ஸ்டாகிராம் மற்றும் டெலிகிராம் மூலமாக உத்தரவுகளை பிறப்பித்திருப்பதும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.